அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கம்பனை போல் இனி ஒரு கவியை பெற முடியுமா? அழகான சொல்லோவியம் அவனது ராமாயண பாடல்களில் காண முடிகிறது. கைகேயி தனது வரத்தால் ராமனை காட்டுக்கு அனுப்பவும் தனது மகன் பரதன் நாடாளவும் மேற்கொண்ட செயல்களால் வெகுண்டெழுந்தான் ராமனின் தம்பி லக்குவன். உனக்குரிய அரசை பறித்த கைகேயியையும் அதற்கு உடந்தையாயிருந்த தசரதன் முதலானவர்களையும் உடனே கொன்று உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறேன் என்று சீறி நின்ற லக்குவணனை பார்த்து ராமன் அறிவுறுத்துவதாக கம்பர் மிக அழகாக கூறுகிறார். நதியின் பிழையன்று நறும்புனலின்மை அன்றி பதியின் பிழையன்று பயந்து நமை புரிந்தார். மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்தர் விதியின் பிழை நீ இதற்கென்ன வெகுண்டதென்றான். அதாவது மூ உலகையும் வெல்லும் திறன் உனக்கு இருக்கிறது நன்கறிவேன். நான் சொல்வதை கேட்டு சினம் கொள்ளாது பணிவாய். வளமான நல்ல தண்ணீர் வற்றிவிட்டாலும் அது நதியின் பிழையாகுமா? நல்லறமாகிய வாய்மையை காப்பாற்றும் நம் தந்தையின் பிழையல்ல. தந்தையின் உத்தரவால் கைகேயி ஆணையிட்டாள். இதில் அவளின் பிழையும் இல்லை. இது அறிவின் பிழை என்றும் கொள்ளக்கூடாது. மகன் பரதனின் குற்றமும் இல்லை லட்சுமணா, இது விதியின் குற்றம். எனவே அறத்திற்கு எதிராக சினம் கொண்டு எழுதல் கூடாது என்று விளக்கும் ராமனின் சொற்களால் லட்சுமணன் சினம் தணிகிறான். என்னே அருமையாய் கம்பர் தனது கவியாற்றலை வெளிப்படுத்துகிறார். கம்பனின் எழுத்தாணி மேலும் எழுதாமல் நின்ற இடம் இது. ராமனுடைய அழகு ஆஹா! வெய்யோன் ஒளி தன் மேனியின் விருசோதியின் மறையன் பொய்யோ எனும் இடையானொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகழலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பதோர் அழியா அழகுடையான். ராமர், சீதை, லட்சுமணன் மூவரும் மரவுரி தரித்து கானகம் செல்கின்றனர். அப்போது சூரியன் தன் கதிர்களை விரித்து ஒளிமயமாக உலா வரத் தொடங்குகிறான். ஆனால் ராமனின் திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட ஒளி வெள்ளத்தின் முன்னால் அந்த சூரியனே ஒளிமங்கி காணப்படுகின்றானாம். ஆஹா, என்ன ஒரு கற்பனை கம்பனுடையது! ராமரின் பின்னால் மெல்லிய இடை கொண்ட சீதையும் இவர்களின் பின்னால் தொண்டு செய்வதில் இளைக்காதவரான இளையவர் லட்சுமணன் செல்கிறார். இவ்வாறு பாடலின் முற்பகுதியில் ராமரை பற்றி விரிவாக வர்ணித்து கூடவே ஒரு சில வார்த்தைகளால் மட்டுமே சீதையையும் லட்சுமணனையும் வர்ணித்த கம்பர் பாடலின் பிற்பகுதியில் மறுபடியும் ராம தரிசனம் செய்து வைக்க புறப்பட்டு விட்டார். மேனியின் விருசோதி என்றவர் மேலும் மையோ மரகதமோ வரிகடலோ மழைமுகிலோ என நான்கு விதமாக சொல்லி பூரிக்கிறார். முதலில் மையோ, தன் தேஜஸால் அந்த சூரியனையே ஒளிமங்கச் செய்த அப்படிப்பட்ட ராமரை எளியவர்களால் நெருங்க முடியுமா? ஏன் முடியாது? அஞ்சன வண்ணன் என் ஆருயிர் நாயகன் என்று குகன் நெருங்கவில்லையா? ராமன் கண்களுக்கு குளுமை போன்றவர், யாரும் நெருங்கலாம், ராமனின் அருளை பெறலாம். இவ்வாறு மையோ என்று வர்ணித்த கம்பருக்கு வந்துவிட்டது. மை சில தருணங்களில் கண்களை உறுத்தும், எரிச்சலை உண்டாக்கும். ஆனால் ராமன் அப்படி இல்லையே, குளுமையான ஒளியை வீசும் மரகதம் ஆயிற்றே. ஆகவே மரகதமோ என்கிறார். அப்படியும் கம்பருக்கு திருப்தி ஏற்படவில்லை. ஆஹா, மரகதம் என்பது பணக்காரர்கள் மட்டும் நெருங்கக்கூடியது. ராமன் அப்படி இல்லையே, படகோட்டி முதல் வானரங்கள் வரை ராமனை நெருங்கினார்களே. மேலும் மரகதம் என்பது வெறும் கல்தான். ஆனால் ராமரோ கல்லையே பெண்ணாக்கியவராயிற்றே. இது சரிப்பட்டு வராது. கல் எங்கே, கருணை கடலான ராமர் எங்கே என்று கருதியவர் ராமனின் கருணையை அளவிடவும் முடியாது, ஆழங்காணவும் முடியாது என்பதை விளக்க மறிக்கடலோ என ராமரை கடலாக கூறி கம்பர் ஆனந்தப்பட்டார். அதற்கும் ஒரு தடை வந்தது. கடல் உப்பு நீரால் நிறைந்தது. ஸ்ரீராமர் இனிமையானவராயிற்றே, கடல் தேடி போய் உதவி செய்யாது. ராமரோ நாடி போய் நலம் செய்பவர். ஆகவே கடலையும் ராமருக்கு இணையாக சொல்ல முடியாது. ராமன் அடியார்கள் தன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்காமல் அவர்கள் இருக்கும் இடத்தை நாடி போய் அருள்மழை பொழிபவர். கருணை மழை பொழியும் கார்மேகம் என்பதை விளக்க மழை முகிலோ என்கிறார் கம்பர். அப்படியும் கம்பருக்கு பிரச்சனை வந்துவிட்டது. அடடா, மழை மேகம் என்று ராமனை சொல்லிவிட்டேனே. மழை மேகம் என்பது உண்மைதான், அது மழை பொழிவதும் உண்மைதான். ஆனால் கார்மேகம் மழை பொழிந்ததும் வெளுத்து போய் களை இழந்துவிடும். ராமன் அப்படி இல்லையே. ராமனின் கருணை மழைக்கு அளவேது? அவர் என்றுமே கருணை மழை பொழியும் கார்மேகம் ஆயிற்று. ஆகையால் மழை முகிலாகவும் ராமனை சொல்ல முடியாது என்று கம்பர் திகைத்து போய் விடுகிறார். எனவேதான் இந்த ராமனின் அழகு அழியா அழகுடையது என்பதை நான் எவ்வாறு வர்ணிப்பேன் என்று கருதியவர் ஐயோ இவன் வடிவு என்பதோர் அழியா அழகுடையான் என பாடலை முடிக்கிறார். ஐயோ என அவரால் அதற்கு மேல் ராமனின் அழகை வர்ணிக்க முடியாது திணறி போனார். ஐயோ என்ற சொல்லை ஐ உயிரெழுத்தை வைத்து முதல் எழுத்தான ஆவை வைத்து கூற வேண்டும். அந்த ஐயோ என்ற சொல்லுக்கு துக்கம், சோகம், துன்பம், வலி என்றெல்லாம் பொருள். அதாவது ராமனின் அழகை மை, மரகதம், மறிகடல், மழைமுகில் என்றெல்லாம் வர்ணித்தும் அவனுடைய வடிவழகையும் உள்ள அழகையும் துல்லியமாக வர்ணிக்க முடியாத தன் மனவலியால், அதாவது அதற்கான சொற்களை தொடுக்க முடியாத மனவலியால் ஐயோ என்கிறார் கம்பர். ஆஹா, எத்தனை அழகு கம்பனின் கவிநயம்! kambaramayanam கம்பனின் நேரடி காவியம் அல்ல. வடமொழியில் வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்பரதை தமிழில் இயற்றினார். வேறு ஒரு மொழியை படித்து அதன் சாராம்சத்தை சற்றும் குறைக்காமல் வெளிப்படுத்தியதிலிருந்தே அவரின் மொழி புலமையை அறியலாம். 10,589 பாடல்களை கொண்ட ராமாயணத்தில் ஒவ்வொரு சொற்களுக்கும் நிகரில்லாத பொருட்சுவையை தந்தவர் கம்பர். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என மிதிலை காட்சி படலத்தில் பாடியதும் இன்று போய் போர்க்கு நாளை வா என நல்கினான். போர்புரி படலத்தில் ராவணனை பார்த்து கூறியதும், வஞ்சி என நஞ்சம் என வஞ்சமகள் வந்தாள் என்று சூர்பனகையை பாடியதும், கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று அகலிகை விமோசனம் பெறும் இடத்தில் பாடியதும், அன்றளந்த செந்தாமரையை வென்றதம்மா இது பரதன் நாடாழ்வான் நீ காட்டிற்கு செல் என்று சிற்றன்னை கைகேயி ராமனிடம் கூறிய போது அவனின் முகம் கோபம் கொள்ளாமல் தாமரையை போல் மலர்ந்திருந்ததாக வர்ணிப்பார். எத்தனை எத்தனை அழகு கம்பனின் கவிநயம்! இதில் ஒரு சில பாடல்களின் நயங்களை மட்டும் மேற்கோள் காட்ட எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.